நம்ம ஆண்டவருக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஆமென், ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால், ஆமென், பரிசுத்த வேதாகமத்திலே அருமையான சகோதர சகோதரிகளே, பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு ஒரு ஆமென் வெளிப்பாடை ஆண்டவர் உண்டாக்குகிறார். அது என்னவென்று சொல்லி பார்த்தால், யோபு 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். உம்முடைய தேவ பக்தி அதாவது உறுதியாயும், ஆமென், உம்முடைய வழியும், ஆமென், உத்தமமாயும், ஆமென், அது மட்டுமல்ல உம்முடைய வழிகளில், ஆமென், என்னவா இருக்கும் என்று சொன்னால் நம்பிக்கையாயும் என்ன சொன்னால் இருக்க வேண்டும் என்று சொல்லு. முதலாவதாக தேவ பக்தியாக இருக்கணும். ரெண்டாவதாக ஆமென் உறுதியாக இருக்கணும். மூன்றாவதாக வழியிலே உறுதியாக இருக்கணும். ஆமென். நான்காவதாக உத்தமனாக இருக்கணும். ஐந்தாவதாக நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைய வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் இந்த காரியமெல்லாம் இருந்தால் தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்போம், உறுதியாக இருப்போம், அவருடைய வழிகளில் நடப்போம், உத்தமனாக இருப்போம். அது மட்டுமல்ல நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவர் நமக்கும் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.